சதுரகிரி போகும்போது சில எங்களுடைய உள் உணர்வுகளால் தூண்டப்பட்டு இவர்கள் சித்தர்கள் அப்படிங்கிறதுல வந்து அகஸ்திய பெருமான், போகர், புலிப்பாணிலாம் நான் மனித குலமாய் வந்தார், சித்தராகவே வந்தார்.
போகர் பெருமான் எப்படி வந்தார்?
போகர் பெருமான் வந்து சும்மா ஒரு முடிச்சு மாதிரி ஒரு போட்டு மூட்டை மாதிரி ஒன்று போட்டுட்டு ஒரு கையில் ஒரு தடி வச்சுக்கிட்டு வந்தார். அவர் கூடவே அவரும் வந்தார், புலிப்பாணியும் வந்தார். வந்து என்கிட்ட இருபது ரூபா பணம் கேட்டாங்க. இருபது ரூபா பணம் கேட்டோடனேயே நான் கொஞ்சம் தூரம் போனோடனேயே இவர்கள் திரும்பி பார்த்தாங்கன்னா, என்னை திரும்பி பார்த்தாங்கன்னா சித்தர்கள் தான் நான் நினச்சது அப்படின்னு அதே மாதிரி நான் மேலே போனோடனே திரும்பி என்னை பார்த்தாங்க. அப்போ நான் கணிச்ச கணிப்பு கரெக்டாக இருந்துச்சு. அப்போ அவர்கள் தான் அப்படிங்கிறத நான் வந்து ஒரு முடிவு பண்ணிட்டேன். இருபது ரூபாய் கேட்டாங்க, அதுக்கு மேலே ஒன்றுமே கேட்கல. இருபது ரூபா கொடுங்க நாங்கள் கொடுத்தேன். இப்படி நிறைய அனுபவங்கள் கிடச்சிருக்கு எங்களுக்கு. அது சதுரகிரியில் கிடச்சிது எனக்கு. கொல்லிமலையில் ஒரு தடவை கொல்லிமலை போயிட்டு நாங்கள் வரும்போது அந்த காட்டுக்குள்ளே யாருமே இல்லை. ஒரு குச்சியை மட்டும் வச்சுக்கிட்டு ஒரு சுவாமிஜி ஒருத்தர் அப்படியே போயிட்டுருக்கார். நான் என் கூட வந்தவங்ககிட்டலாம் சொல்கிறேன், என் கூட மருத்துவர்கள்லாம் வந்திருந்தாங்க, பாருங்கள் சித்தர்கள் நல்லா பார்த்துக்குங்கன்னு நான் சொல்கிறேன். நான் அவங்களாம் பார்த்தேன், கொஞ்ச தூரம் போனோடனே காணோம் அவங்கள.